மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை பழங்கானத்தத்தில் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இந்து முன்னணி சார்பில் அறப்போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்பு. மதுரை திருப்பரங்குன்றத்தில் இந்து முன்னணியின் சார்பில் இன்று நடத்தப்படா அறப்போராட்டத்திற்கு மதுரை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்தது. மாவட்ட ஆட்சியர் திரு சங்கீதா பிப்ரவரி மூன்று நான்கு ஆகிய இரு நாட்களுக்கு நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி இன்றைய தினம் மாவட்டம் முழுவதும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். அதேபோல் திருப்பரங்குன்றம் மலை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான போலீஸ் குவிக்கப்பட்டு அங்கு வரக்கூடிய இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு போலீசார் கைது செய்து வந்தனர். இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்து முன்னணியின் சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் இந்து முன்னணியின் அறப்போராட்டம் பழங்கானத்தம் ரவுண்டானா பகுதியில் அறப்போராட்டம் மாலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள் நடத்துவதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் கோயில் முன்பாக திரண்ட முருக பக்தர்கள், இந்து அமைப்பினர் ஆயிரம் திற்கும் மேற்பட்டோர் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என கோஷங்களை எழுப்பிய பின்பு பழங்கானத்தம் ரவுண்டானாவை நோக்கி சென்று வந்தனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்திலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் கணிசமான அளவில் பெண்கள் பங்கேற்றனர். இதில் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற முழக்கங்களும் எழுப்பப்பட்டன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்து அமைப்புகள், பாஜக, இந்து முன்னணி, விஸ்வ ஹிந்து பரிஷத், ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், அமைப்பினர் ஆதரவாக பங்கேற்றனர். நீதிமன்றம் உத்தரவின்படி ஆறு மணிக்கு முன்பாகவே இந்த அறப்போராட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டது. இதில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, இராம ஸ்ரீனிவாசன், இந்து முன்னணியைச் சேர்ந்த மாநில அமைப்பாளர் ராஜேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெற்றி வெற்றி வீர வீர வீரவே வெற்றி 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 வீர வீர வீரவே வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.